அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது. அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்தில் சுக்கிரன், தொழிலில் அபார வளர்ச்சி, தொழில் புதிய யுக்திகளை கையாளுவீங்க. கஸ்டமர்ஸ் உங்களை தேடி வந்து வாங்குவாங்க. எந்த பொருளாக, அதாவது பொருளை விற்பனை செய்யும் நிலையத்தை நீங்கள் வைப்ப, உதாரணத்துக்கு ஒரு ஸ்டேஷனரியா இருந்தா புக்ஸை உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அழகு சாதன பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமாவே கிடைக்கும். பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் அதிகமா கிடைக்கும். சினிமா ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும். கலைத்துறையில இருக்கிற அத்தனை பேரும் இந்த நேரத்துல சாதனை செய்வீங்க. மீடியா ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு மீடியாலையும் ரிப்போர்ட்டர்ஸ்க்கு தான் அதிகமாகும். ஏன்னா ரிப்போர்ட்டர்ஸ் தான் எப்பவுமே முன்னாடி வந்து மைக்கை பிடிச்சி பேசுற ஆட்கள். சோ ரிப்போர்ட்டர்ஸா இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல உங்களோட பெயர் வெளியில வர அளவுக்கு நல்ல மகத்துவமான பெயராக இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காரு. 3ஆம் அதிபதி ஆட்சி பலம் அப்படின்னா என்ன? தைரியமா எங்க வேணாலும் போவீங்க, எல்லாரையும் ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க, தைரியமா இருப்பீங்க. சோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் தொழில் சார்ந்த அமைப்புகள்ல. அதே மாதிரி 4ஆம் இடத்தை சுக்கிரன் பாக்குது.
நாலாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கும்போது என்ன, சுக வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை பார்ப்பீங்க. சந்தோஷமா இருக்கிறதுக்கு இப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வருவீங்க. அதாவது சந்தோஷமா இருக்கணும்னா இப்படி மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும்னு அவசியம் இல்லை, இப்படியும் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற அனுபவத்தை படுவீங்க. காரணம் என்ன? நாலாம் அதிபதி செவ்வாய் கேதுவோட இணைந்து ஒரு அனுபவத்தை கொடுத்து சுக்கிரன் அந்த நாலாம் இடத்தை பார்ப்பதால் இப்படியும் என்னால் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கொண்டு வரும். சோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கரெக்டா தப்பாங்கிற வழிகாட்டுதல் இந்த நேரத்துல உங்களுக்கு தேவை. செவ்வாய் வந்து நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதிங்கிறனால ஒன்பதாம் அதிபதி தான் ஒருத்தருக்கு வழிகாட்டுதலே. அந்த ஒன்பதாம் அதிபதி கேதுவோட இணையதான் நல்ல அனுபவம் பெற்ற ஒருவர் உங்களுக்கு வழிகாட்டுவாங்க. சிறந்த வழிகாட்டி உங்களுக்கு இந்த நேரத்துல, அதாவது வாழ்க்கையில எல்லா அனுபவங்களையும் பெற்றவர் இந்த நேரத்துல உங்களுக்கு வழிகாட்டியா வருவாங்க. அந்த வழிகாட்டி வந்து காட்டுற பாதம் உங்களுக்கு ஹாப்பினஸ் தரும். முழுக்க முழுக்க சந்தோஷத்துக்காண்டி இந்த நேரத்துல, அதாவது பிராக்டிக்கலா போவீங்க. இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, இங்க இருந்து திருப்பதி போறோம். திருப்பதி போகும்போதுல பஸ் வந்து கவர்மெண்ட் பஸ்ல போறீங்க. பஸ்ல வந்து சீட்டு பாதிப்பா இருக்கும். அந்த பஸ் பாதிப்பு உள்ள சீட்ல நீங்க சகிச்சுக்கிட்டு போவீங்க. ஆனா திடீர்னு என்ன பண்ணுவீங்க, பேசாம கீழே போர்வை விரிச்சு போட்டு படுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வரும்போதுல அந்த ஃப்ரீனஸ் இருக்கும். சோ அந்த மாதிரி இப்படி இருக்கிறத இப்படி மாத்திக்கலாம். நம்ம இருக்கிற இடம் கொஞ்சம் பத்தாம இருந்துச்சுன்னா அந்த இடத்துல என்ன பண்ணா இப்படி சரியா பண்ணி கொண்டு போக முடியும், ஹாப்பியா இருக்க முடியும், சாட்டிஸ்ஃபைடா நம்மளால இருக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு இந்த நேரத்துல ஆள் வரும். சோ இந்த நேரத்துல நீங்க வந்து உபதேசம் கேட்பது சரி. ஆனால் அந்த உபதேசம் கொடுப்பவர்கள் எப்படின்னா ரொம்ப அனுபவம் பெற்றவர்களாகவும் ஏமாந்தவர்களாகவும் தான் இருப்பாங்க. நீ ஏன் ஏமாந்தவன், நீ எனக்கு யோசனை சொல்றியா அப்படின்னு அவங்களோட அனுபவத்தை அலட்சியப்படுத்திடக்கூடாது. சரிங்களா? தாயாருடைய உடல்நிலையும் தந்தையாரோட உடல்நிலையும் ரொம்ப ரொம்ப கவனமா பார்க்கணும். குறிப்பா மூலம் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்களா இருந்தா, ஜீரணா சக்தி இழந்தவங்களா இருந்தா ரொம்ப கவனமா பாத்துக்கணும். ஏன்னா செவ்வாய் கேதுவோட இணையும் போதுல மூலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஜீரணா சக்தி இழப்பு, அதே மாதிரி ஏமாந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு தன்மை. சிலர் எப்படின்னா பணத்தை கொடுத்து ஏமாந்துருவாங்க. இந்த பாப்பாங்கல்ல, எங்க அப்பா வந்து ஆன்லைன்ல என்ன பண்றதுன்னு தெரியாம பணத்தை போட்டு ஏமாந்துட்டாரு, எங்க அம்மா வந்து ஆன்லைன்ல பணத்தை போட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஏமாந்துட்டாரு. அதெல்லாம் இந்த நேரம் தான். செவ்வாயும் கேதும் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தாய் தந்தையரை ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல. காரணம் என்ன, அவங்க ரெண்டு பேரும் ஏமாந்தாங்கன்னா பாதிப்பு யாருக்கு? உங்களுக்கு தான். சிறிது காலம் வெளியில வர முடியாது. அந்த ஏமாந்துட்டாங்கிற பேரும் வெளியில வரும். செவ்வாய் கேதுவோட சேர்ந்து கேதுவோட நட்சத்திரத்திலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, 20 நாளைக்கு எப்படியும் கேதுவோட நட்சத்திரத்துல தான் இருப்பாரு. அப்படி இருக்கும்போது அந்த ஏமாந்துட்டோங்கிற பேரு வெளியில வந்துகிட்டே இருக்கும். சோ ரொம்ப ரொம்ப கவனமாவும் எச்சரிக்கையாவும் தாய் தந்தையரை பார்த்துக்க வேண்டும். தாய் தந்தையரை இந்த நேரத்துல எதுலையுமே பெரும் முதலீடு போடாம பாத்துக்கோங்க. அதே மாதிரி தந்தையோட தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் இந்த நேரத்துல பாதிக்கப்படும். சிம்மராசி பெற்றோர்களுக்கு இந்த நேரத்துல கொஞ்சம் டைட்டா தான் போற மாதிரி அமைப்புல கொண்டு வரும். சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல சனியும் ராகு பகவான் இருப்பது கணவன் மனைவி இடையே வாக்குவாதம் நிறைய இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. ராகு மனைவி எப்படி இருப்பாங்க? ஒண்ணு பத்திரகாளியா இருப்பாங்க, இல்ல ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட துறையில இருப்பாங்க. ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள். நம்மளோட பார்ட்னர் தானே. சோ பத்திரகாளியா, அதாவது அரக்கத்தனமா நடந்துக்கணும், இல்லாட்டி நம்மளை ஏமாத்துறவங்களா இருக்கணும். ஏமாத்துறவங்களுக்கு தான் அதிகமா வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன? சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. 8ஆம் இடத்துல இருக்க சனியோட வீட்டுல ராகு இருக்காரு. அப்படின்னா என்ன? கோர்ட்டு கேஸு, வழக்கு, டைவர்ஸ், இது மாதிரிதான் கொண்டு வரணும். அதாவது உன் கூட எல்லாம் என்னால வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை கொடுக்கும். ராகு 7ஆம் இடத்துல, அந்த 7ஆம் இடத்துக்கு இடம் கொடுத்தவன் 8ஆம் இடத்துல. அப்படிங்கும் போது என்ன, பார்ட்னர்ஸ் எல்லாம் பிரிச்சு விட்டுரும். அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்துல திருமணத்தை பத்தி ஐடியாவே பண்ணாதீங்க. ஓப்பனாவே சொல்றேன். காரணம் என்ன? ராசிக்கு 7 ராகு, ராசிக்கு 7ஆம் அதிபதி 8ல, இந்த அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருக்காரு, 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல வரும்போது என்ன ஆகும் தெரியுமா? சம்பந்தமே இல்லாத வில்லங்கம் உங்களை தேடி வரும். என்னங்க சம்பந்தமே இல்லாத வில்லங்கன்னா அது எப்படிங்க? அதாவது அந்த பொண்ணு கல்யாணம் பண்றதுக்கு உங்களை சொல்லிட்டு வரும், ஆனா நீங்க தாலி கட்ட மாட்டீங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அது ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துல மாட்டீங்க. அதாவது அந்த பொண்ணு வந்து உங்கள்கிட்ட பேசுற மாதிரி இருக்கும், இல்ல அது வெளியில நான் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டேன், இல்லாட்டி ஆல்ரெடி ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருக்கேன், உங்களை நான் கல்யாணம் பண்ண நினைக்கிறேன், அந்த மாதிரி சொல்றவங்களா இருப்பாங்க. சோ ரொம்ப ரொம்ப இந்த நேரத்துல திருமணம் சார்ந்த அமைப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா தாய் தந்தையர் ஏமாந்து போற அமைப்பு. உங்களுக்கு ராசிக்கு 7ல ராகு, உங்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் பயணிக்குது. இந்த நேரத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் வருது. அப்படிங்கும் போது இரண்டாம் திருமணம் இல்ல இரண்டாவது தாரமாக நீங்கள் செல்ல வேண்டும்ங்கிற அமைப்பு. சோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். எப்பவுமே ஆனி மாசம் வந்தா சிம்மராசியினர் ஒரு அலர்ட்னஸ் வந்துடணும். சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருந்தா அதே மாதிரி சூரியன் 11ஆம் இடத்துக்கு வந்துடும். ஆனி மாசம்னாவே உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன் இருப்பாரு. சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்குதுன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் உங்களுக்கு கல்யாணம் நடக்குதுன்னாவே ஒண்ணு நீங்க ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவீங்க, இல்ல உங்களை யாராவது ரெண்டாவது நேரமா பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இது ஒரு மெயின் கான்செப்ட், இதை வந்து ஓப்பனாவே சொல்றேன். சோ இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சனி ராகுவோட இணைவு வந்து சனி ராகுவோட தொடர்புகள் 7ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பாக்குது. அதுதான் இங்க ப்ராப்ளமே. அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும் போதுல எதையுமே பண்ணக்கூடாது. மோஸ்டா என்னை பொறுத்தவரை திருமணம் சார்ந்த அமைப்பு கொஞ்சம் தள்ளி போறது உங்களுக்கு நல்லது சிம்மராசினருக்கு. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரக்காரர்கள் நட்சத்திராதிபதியோட செவ்வாய் இணைகிறார். அப்ப என்ன நடக்கும்? அட்டிப்புடி தராத சண்டை, ஏய் நான் பெரியாள நீ பெரியாள அப்படின்னு போட்டி குணம். ஒரு ஸ்போர்ட்ஸ் நடக்கிற இடத்துல இருந்தீங்கன்னா நீங்க ஃபர்ஸ்ட் சண்டை போட்டாலும் ஜெயிச்சு போடுவீங்க, அந்த மாதிரி இருக்கும். இதை பிளஸ்ஸா சொன்னா, மைனஸா சொன்னா எப்படி இருக்கும்? கோபம் அதிகமா வரும், ப்ரெஷர் அதிகமா ஆவீங்க, டென்ஷன் அதிகமா ஆவீங்க. இந்த நேரத்துல தாய் தந்தையரா உங்களுக்கு எல்லாமே இருப்பாங்க.
ஏன்னா 4ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி தாய் தந்தையர் தான் எல்லாமே செய்வாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா செவ்வாய் வந்து கேதுவோட இணையிறது. அந்த கேதுவோட இணையும் போதுல முழுக்க முழுக்க செவ்வாய் தான் உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்பா அம்மா தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போட்டி குணம் அதிகமாயிருச்சு, சண்டை போடுற குணம் அதிகமாயிருச்சு, ப்ரெஷர். இந்த நேரத்துல தாங்க நிறைய செவ்வாய் ப்ரெஷர் சம்பந்தப்பட்ட வியாதி வர்றது. உங்களுக்கு மகர நட்சத்திரக்காரர்கள் 40 வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் ப்ரெஷர் வரும். 40 வயதுன்னு இல்லை, 20 வயசுல இருந்தாலும் இந்த நேரத்துல ப்ரெஷர் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த இடது பக்க கை வலிக்கிற தன்மையெல்லாம் கொண்டு வரும். காரணம் என்னன்னா அந்த வேகம், கோபம் யார்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம இருக்கும். எதுக்கு கோபம்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு கோவப்பட்டிருப்பீங்க. இல்லாட்டி லைஃப்ல வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். ஜனனகால ஜாதகம் தான் அந்த ப்ராப்ளத்தெல்லாம் சொல்லுவோம். பட் ஆனா இந்த நேரத்துல நீங்க வந்து ஒரு கோபக்காரன் அப்படிங்கிற ஒரு பேரோட இருப்பீங்க, இல்ல கோபக்காரி அப்படிங்கிற ஒரு பேரோட இருக்கணும். செவ்வாய் வந்து ராசியில வந்து நட்சத்திராதிபதியோட இணையும் போதுல ஒரு கத்தியை புடிச்சிட்டு இருக்க ஆளா நிக்கணும் நீங்க. இல்லாட்டி இந்த நேரத்துல சமையல், ஃபுல் சமையலும் சூப்பரா சமையல் பண்றாங்க. பெண்களாக இருக்கும் பட்சத்தில், ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் சமையல்காரர்களா இருந்தா நல்ல செஃப்னு பேர் வாங்கிருவீங்க. வெல்டிங் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கீங்களா, நல்ல வெல்டர்னு பேர் வாங்கிருவீங்க. பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடா இருக்கீங்களா, நல்ல பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பேர் வாங்குவீங்க. சோ பிளஸ் மைனஸ் நம்ம இருக்கிற இடத்த பொறுத்து. சோ அந்த பிளஸ் மைனஸ் வந்து நம்ம எப்படி பார்க்கணும்னா நம்ம இருக்கிற இடத்த பொறுத்துன்னு சொல்லிட்டு இல்ல. அப்ப நீங்க இந்த ஃபீல்டுலாம் இருக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு பேரும் பெருமையும் புகழும் கிடைக்கும். மக நட்சத்திரக்காரர்களுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வெல்டரா இருக்கிறவங்களுக்கு, செஃபா இருக்கிறவங்களுக்கு, வேற என்ன இருக்கு, நெருப்புக்கு பக்கத்துல வேலை பார்க்குற எந்த தொழிலா இருந்தாலும், போலீஸா இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல பெரும் பேரே கிடைக்கும். ஏன் அவன் வேலைக்கு, அவன் சர்வீஸ்காண்டி அவன் குடும்பத்தையே தியாகம் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி பேர் கிடைக்கும் உங்களுக்கு போலீஸ் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்குலாம். சோ அந்த அளவுக்கு பேர் வாங்கி தரதும் இந்த நேரம் தான். சோ அது எப்படிங்கிறத பாத்துக்கோங்க. அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் 20 வயதுக்கு உட்பட்ட, 25 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள், ஆணாக இருக்கும் பட்சத்தில் பெண்கள், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஆண்கள். 25 வயசு தாண்டிடுச்சுன்னா அப்படின்னு இல்ல, திருமணம் ஆயிடுச்சுனாவே மனைவிக்கு முடிஞ்ச அளவுக்கு உண்மையா இருங்க, தேவையற்ற வில்லங்கத்துல இறங்காதீங்க. இந்த நேரத்துல 7ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதியும் ராசியாதிபதி ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதும் சுக்கிரன் ஆட்சி நிலையில் வருவதும் மிகப்பெரிய தப்பு. இதோட முக்கியமான விஷயம் ராசியில கேது போறது. நீங்க நினைப்பீங்க நீங்க தான் ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு, வாய்ப்பு இல்ல ராஜா, நீங்க தான் ஊருக்கிட்ட ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. செலவு நீங்க பண்ணுவீங்க, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்துக்கு நீங்க தேவையற்ற செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. லவ்வாவே இருந்தாலும் நீங்க இந்த நேரத்துல ஏமாந்து போயிருவீங்க. என்ன இவ்வளவு நேரம், ஏன்னா தன்மை நண்பர்கள்ட்ட நீங்க தான் செலவு பண்ணிருப்பீங்க. சிம்ம ராசியினர் பூர நட்சத்திரக்காரர்கள் இந்த நேரத்துல பாக்கெட்ல இருந்து பணத்தை விட்டு எறிஞ்சிட்டு இருப்பீங்க. ஏன் காரணம் என்னன்னா ஏழாம் அதிபதி 8ல, எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல ராகு, சுக்கிரன் ஆட்சி, தாராள பிரபுவாயிருவீங்க. அந்த சுக்கிரன் ஆட்சி 10ஆம் இடத்துல வரும்போது தொழிலுக்காண்டி தொழிலை முன்னேற்றேன் தொழிலை முன்னேற்றேங்கிற பேர்ல என்ன பண்றீங்கன்னு தெரியாம தாராளமா விட்டுறீங்க. சந்தோஷமா இருக்கீங்க, ஹாப்பியா இருக்கீங்க அப்படின்னு நினைச்சு உங்களே மறந்துடுவீங்க. உங்களை மறக்க கூடாது. எல்லையற்ற இன்பமே ஃபர்ஸ்ட் தப்பு. திடீர் பயணம், தொழில் வேலை பார்க்குற இடத்துல திடீர் பயணங்கள் ஏற்படுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். அதுக்கு ஒரு நண்பரை கூட்டிட்டு போறேன்ட்டு அவருக்கு 10 ரூபா செலவு பண்ற இடத்துல 40 ரூபா செலவு பண்ணிட்டு வருது. அதே மாதிரி சந்தோஷமா இருக்கேன், நான் ஜெயிச்சுட்டேன், பார்ட்டி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல செலவு பண்றது. ரொம்ப ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கங்க. நிதானத்துக்கு வாங்க. ரொம்ப எல்லையற்ற சந்தோஷத்துக்கு போவீங்க. எல்லையற்ற சந்தோஷம் சில பாதிப்புகள் நிகழ்வுகளையும் கொடுக்கும். சோ அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து கவனமா சரி பண்ணிக்கணும், சரிங்களா? என்னடா இந்த அளவுக்கு எனக்கு நெகட்டிவா சொல்றியா, ஒரு சாதகமான விஷயத்த சொல்ல மாட்டியா அப்படின்னா சாதகமான விஷயங்கள் இருக்கு. தொழிலுக்காண்டி நீண்ட தூரம் பிரயாணம் செய்வீங்க. ஐடில வேலை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல வரும்போது ஆன் சைட்டுக்கு யூஎஸ் போவீங்க, ஆன் சைட்டுக்கு லண்டன் போவீங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனா இது நடக்கும் போதுல பார்ட்டி பண்றேங்கிற பேர கண்ட மணிக்கு செலவு பண்ணுவீங்க. அதனாலே அந்த போற விஷயங்களும் கெட்டு போயிடும். செலவு பண்றது நிதானமா பண்ணுங்க, சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் இந்த நேரத்துல உங்களுக்கு வந்து சௌக்கியமான பேர் கிடைக்கணும். நல்ல தொழிலதிபர்ங்கிற பேர் கிடைக்கலாம், இல்ல நல்ல தைரியசாலி அப்படிங்கிற பேர் கிடைக்கலாம், நல்ல பேச்சாளங்கிற பேர் கிடைக்கலாம், நல்ல எழுத்தாளங்கிற பேர் கிடைக்கலாம். அதே மாதிரி நல்ல சகோதரர்களை இந்த நேரத்துல வச்சிருக்காங்க. சகோதர பலம் அவனுக்கு ஒற்றுமையெல்லாம் பயங்கரமா இருக்குப்பா. அவங்க அவனை தொட்டா அவன் அண்ணன் வந்துருவான், அவன் தொட்டா அவன் தம்பி வந்துருவான், அவன் குடும்பமே ஒண்ணு சேர்ந்துக்கும். அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல்லா காமிப்புங்க இந்த நேரத்துல உங்களை. தொழில் சம்பந்தப்பட்டதும் பெரிய லெவல்ல காமிக்கும். அதே மாதிரி ராஜ்யம் ஆளுமை அதுலயும் நல்ல பேரா காமிக்கும். இது எந்த அளவுக்கு காமிக்குதோ இந்த நேரத்துல ஒரு ஆடம்பர செலவும் ஒண்ணு பண்ணுவீங்க. பெயருக்காண்டி நிச்சயம் ஒரு செலவு செய்வீர்கள். இல்ல திருமணம் சார்ந்த அமைப்புக்காண்டி, சிம்மராசிக்கு பொதுவாகவே திருமணம் சார்ந்த அமைப்பு இப்ப நல்லா இல்ல, ஆனா திருமணம் சார்ந்த அமைப்புக்காண்டி இப்ப உங்களுக்கு ஒரு செலவு வரும். கொஞ்சம் என்ன பண்ணாலும் பார்த்து பண்ணுங்க திருமணம் சார்ந்த அமைப்புல மட்டும், சரிங்களா? காரணம் என்னன்னா ராசிக்கு 7ஆம் அதிபதி 8ல, ராசிக்கு 7ல ராகு, ராசி அதிபதி 11ல. இந்த காம்பினேஷன் கூடாது. இந்த காம்பினேஷனோட சுக்கிரன் ஆட்சி பலம் கூடாது. அப்படிங்கிறது ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அதை நீங்க பாத்துக்கோங்க. இந்த நேரத்துல ஆடம்பர செலவு ஒண்ணு நடக்கும். அதே மாதிரி வீடு கட்டுறேன், வண்டி வாங்குறேன், புதுசு புதுசா ஏதாவது அந்த கால்நடை வளர்க்கிறேன், எல்லாமே சக்சஸ் ஆகும். அதே மாதிரி இந்த நேரத்துல நல்ல குருமார்கள் கிடப்பாங்க. அந்த குருமார் அநேகமா பெண்ணா கூட இருக்கலாம். பெண், அதாவது பெண் குருக்களால் உங்களுக்கு ஏதாவது ஆதாயம், பெண் அதாவது ஒரு பெண் உங்களுக்கு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அந்த மாதிரி விஷயங்களும் நல்லா இருக்கு, சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட சங்கி கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.